பாரு உன்னை பற்றி தாம்மா என் பொண்ணு பேசிகிட்டு இருக்கிறா, எப்போ பாரு உன்னை பற்றி தான்ப்பா என் பையன் பேசிகிட்டு இருக்கான். இந்த அளவுக்கு இவளுடைய அருமை பெருமைகளை சொல்லிடுவாங்க. ஆளை முன்ன பின்ன அம்மா பார்த்துருக்க மாட்டாங்க, அப்பா பார்த்துருக்க மாட்டாங்க. இவ எவ்வளவு சொல்லி வச்சிருப்பாளோ அந்த அளவுக்கு அவன் மேலே அன்பு பிரியம் இருந்தனால, அவங்கள குறித்து அதிகமாக இங்கே சொன்னதுனால, அவங்கள பார்த்தவொடனே நீ எனக்கு சொன்ன ஃப்ரெண்டு இதுதானே அப்படின்னு சொல்லி அம்மா வந்தவொடனே அப்பா வந்தவொடனே கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு சொல்லி வச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபத்தில் அவங்க ரெண்டு பேரும் பிரிகிறாங்க, சண்டை வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாறி மாறி இப்போ இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மாறி மாறி என்ன பண்ணுறாங்க, ஸ்டேட்டஸை வச்சு ஊருக்கே சொல்லுவாங்க. இவன் செஞ்ச மொள்ள மாதிரித்தனத்தை அத்தனையும் இவன் போடுவான், இவன் செஞ்ச மொள்ள மாதிரித்தனத்தை அத்தனையும் இவன் போடுவான், இவன் செஞ்ச மொள்ள மாதிரி அத்தையும் இவன் போடுவான். ஏப்பா நேற்று வரைக்கும் உன் ஃப்ரெண்டை அப்படி இப்படி சொன்னியே, இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அம்மா கேட்டா, அது நேத்துமா, இப்போ அவங்க சரியில்லை. என்ன ஆயிட்டு அப்படின்னா, அந்த அன்பு குறைஞ்ச உடனே அவங்க செய்யக்கூடிய எந்த விஷயமும் தவறாக தான் தெரியும். இன்னொன்று, அவங்க அதில் எந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க ஒருவேளை நல்ல பெருமைக்குரிய நல்ல விஷயங்களை செய்தால் கூட மனம் என்ன செய்யாது, அக்செப்ட் பண்ணாது. ஏன்னா அன்பு முடிஞ்சு போச்சு. அன்பு இல்லாத இடத்துல அங்கே எந்த ஒரு செயலும் பாராட்டப்படாது. பாவம் மூடணும்னா அன்பு இருக்கணும். ஆனால் அன்புக்குரியவன் ஆய் பண்ணி போட்டாலும் என்ன நடப்போம், என்ன பண்ணுவோம்? இது யார் பண்ண ஆய் தெரியுமா? என்னுடைய ஜஸ்மியா எங்க பிள்ளை பண்ணதுப்பா, அதனால அழகா எடுத்து போட்டுருவாங்க. உனக்கு அது அழகா தெரியும், என்னது ஆய். அதே இது இன்னொருத்தனுக்கு அது எப்படி தெரியும்? பிள்ளையா புத்த வச்சிருக்கான், நடு வீட்டில் வந்து ஆய் பண்ணி வச்சிருக்கு, அப்படித்தானே சொல்லுவான். திட்டுவானா திட்ட மாட்டானா? உன் காக்கைக்கும் தன் குஞ்சு, நமக்கு தான் நம்ம பிள்ளை, அவனுக்கு எப்படி தான் இருப்பான்? என்னடா அசிங்கம் பண்ணி வச்சிருக்கேன், சிரிச்சிட்டு போறான் அந்த ஆள், ஏன் பிள்ளை இந்த மாதிரி இது பண்ணிட்டு இருக்கு, சிரிச்சுக்கிட்டு இருந்த ஆள் அப்படின்னா அடுத்தவனுக்கு அது அவனுக்கு பெருசாக தெரியாது. ஸோ அவனுடைய அன்பு, அவன் என்ன சேட்டை பண்ணாலும் அதை ரசிச்சுக்கிட்டே இருப்பான். ஆய் போனாலும் ரசனை தான், எப்படி என் பிள்ளை ஆய் போகிறான் பாரு, அடேங்க அப்பா. சுவரை கிறுக்குனாலும் ஊர்லேருந்து யாரும் வந்தா என்னப்பா சுவரில் இப்படி கிறுக்கி வச்சிருக்கு, அது என் பிள்ளை கிரிச்சதுப்பா. இப்போ நிறைய பேர் பிள்ளைங்க கெட்ட வார்த்தை பேசினாலும் என் பிள்ளை எப்படின்னோ கெட்ட வார்த்தை பேசுகிறான் பாரு. நிறைய பேர் அதை பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க, என் பிள்ளை என்ன மாதிரி திட்டுறான் பாரு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பிள்ளைங்க மேல இருக்க பிரியத்தினால பிள்ளைய அடிச்சா இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்காது, வீட்டில் இருக்கவங்களுக்கு பிள்ளைய அடிச்சா அதுக்கு ஒரு பெரிய ஃபைட்டு. ஆகவே அந்த பிள்ளைங்க மேல இருக்க பிரியத்தினால அது பண்ற சேட்டை எல்லாத்தையும்